Friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தினம் ஒரு திட்டம் அப்படின்ற சீரீஸ் பார்த்துட்டு வரோம். அதில் டே சிக்ஸ்க்கான திட்டம் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அறிஞர் அண்ணாவோட பிறந்த நாளில் தொடங்கியிருக்கிறாங்க. தொடங்கப்பட்ட இடம் பார்த்தோம்னா காஞ்சிபுரம். உரிமை தொகை எவ்வளோ வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குறாங்க. இதற்கான தகுதி உடையவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது இருபத்தி ஓரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகள். இருபத்தி ஓரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகள். ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்தை விட குறைவாக இருக்கணும். ஆண்டு வீட்டு மின் நுகர்வு, அதாவது ஒரு வருஷத்துக்கான மின் நுகர்வு வந்து மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கும் குறைவாக இருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா பத்து ஏக்கருக்கும் குறைவான உலர் நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் சதுப்பு நிலம் இருக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான தகுதிகள். தகுதி அற்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய, மாநில மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களினுடைய ஊழியர்கள், தொழில்முறை வரி செலுத்துவோர்லாம் வந்து பார்த்தோம்னா இதற்கான தகுதியற்றவர்கள். வங்கி ஊழியர்கள், ஓய்வூதியம் பெறுவோர், வருமான வரி செலுத்துவோர், உள்ளாட்சி அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள், இவங்க எல்லாருமே வந்து இதில் வாங்குறது இந்த உரிமை தொகை பெறதுக்கான தகுதி அற்றவர்கள். அதோட நான்கு சக்கர வாகனங்களினுடைய உரிமையாளர்களும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெறறதுக்கு தகுதியற்றவர்கள். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தொடங்கப்பட்ட இடம் காஞ்சிபுரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.